Hi friends, நம்ம இந்த வீடியோவில் சுவையான ஆம்பூர் சிக்கன் பிரியாணி எப்படி செய்வாங்க போகலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். சிக்கன் வந்து நான் நாட்டுக்கோழி தான் எடுத்திருக்கேன். இந்த பீஸ் பீஸாக நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். அடுத்து புதினா, கொத்தமல்லி எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, அப்புறம் தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஆஸ் யூஷுவல் சோம்பு, ஏலக்காய், ரெண்டு பிரியாணி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து பச்சை மிளகா ரெண்டு, இஞ்சி பூண்டு, தயிர், நெய், அப்புறம் வந்து எலுமிச்சைப்பழம் அரை எலுமிச்சைப்பழம், அடுத்து வரமிளகா ஒரு அஞ்சுலேருந்து ஆறுலேருந்து வரமிளகாய் ஊற வச்சுருக்கேன். ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். பாஸ்மதி அரிசி அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஒன்றரை டம்ளரு வரமிளகா தான் அதில் கொஞ்சம் ஸ்பெஷலு. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்தளவுக்கு காரம் நீங்கள் வந்து வரமிளகா வந்து ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து குக்கரில் வந்து குக்கர்லாம் செய்ய போகிறோம். குக்கர்லேருந்து நெய் ஆட் பண்ணிவிட்டு அது காயட்டும். அதுக்குள்ளே வந்து ஊற வச்சா தான் நல்லா நெய்வாக மசியும். அதனால் ஊற வச்சுக்கிட்டோம். இஞ்சி பூண்டு வரமிளகா ஊற வச்சதை நம்ம வந்து சின்ன மிக்சி ஜாரில் நம்ம வந்து நரைச்சிக்கலாம். இப்போ நெய் எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ரெண்டு, அப்புறம் பிரியாணி இலை, அப்புறம் சோம்பு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டால் போதும். பொரிஞ்சதும் ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணி அதை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. சால்ட்டு இப்போ தேவைன்னா ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. அப்புறம் சீக்கிரம் வந்து வதங்கும் வெங்காயம். வதங்கினதும் பாருங்கள், இது மாதிரி நல்லா பேஸ்டாட்டம் அரைச்சிக்கோங்க. அதை வந்து நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் நம்ம காரம் கொடுக்குறது. இதுதான் நம்ம மிளகாத்தூள் எதுவுமே இப்போ ஆட் பண்ணல. பச்சை மிளகா இந்த வரமிளகா நம்ம ஆட் பண்ணுறோம். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வரமிளகா தான் இதுக்கு வந்து ஸ்பெஷலே. அதுதான் நம்ம காரம் கொடுக்குறதும் கூட அதான். வேணுன்னா நீங்கள் வந்து மிளகாத்தூள் வேணால் காரம் கூட வேணுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வதங்குனதும் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க தயிர்.
அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஒட்டுச்சுன்னா எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு அரை லெமன் இருக்கு பார்த்தீங்களா, அதை கொட்டை எடுத்துகிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆட் பண்ணணும்னு தேவையில்ல. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்குனதும் புதினா கொத்தமல்லி அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதோட ரொம்ப போடணும் தேவையில்ல, நான் ரொம்ப போட்டிருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சும்மா ஒரு கைப்பிடி தான் நான் போடுறேன். அப்புறம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இப்போ வந்து நம்ம அதை சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை நல்லா ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேன். ஒன்றரைக்கு மூணுங்கிற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றுறேன். ஊற்றிட்டு பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ வந்து பாஸ்மதி அரிசி அரை மணி நேரம் ஊற வச்சதை ஆட் பண்ணிக்கலாம். இதோட ஆட் பண்ணிட்டு உப்பு உரப்பு வேணுன்னா நீங்கள் வந்து பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மூடிடுங்க, விசில் எடுத்துருங்க. ஆவி வரட்டும். ஆஸ் யூஷுவல் எப்படின்னு சொல்கிற மாதிரி தான். ஆவி வந்ததும் விசிலை போட்டு ஒரு சிம்மில் வந்து ஒரு பத்து நிமிஷம் வச்சுருங்க. பத்து நிமிஷம் வச்சு எடுத்து பார்த்தா அதான் ரெடி ஆயிடுச்சு. சுவையான ஆம்பூர் சிக்கன் பிரியாணி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப உரப்பு இருக்காது. நெய் கூட நீங்கள் கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். இவர் நல்லா வெந்துருச்சு. இது தாராளமாக நாலு பேர் சாப்பிட்லாம். வெள்ளையாக தான் இருக்கும். ஏன்னா வந்து மிளகாத்தூள் நம்ம எதுவுமே போடலை, அதனால் கொஞ்சம் வந்து டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்கும். அது ரெடி ஆயிடுச்சு சுவையான Ambur biryani. Thank you friends.